இந்த காட்டுக்கு தினங்காடு வாங்க போனோம்.
ம்.
நாங்கள் யூடியூப்பில் நிறைய பார்த்துட்டு இருந்தோம். சார் நிறைய இடத்துக்கு ஃபீல்டுக்கு போய் பார்க்குறது, அவங்க வந்து நே டேரெக்டாகவே வந்து ஆய்வு செஞ்சு அட்வைஸ் பண்ணுறது, அவங்களோட நிறைய சேவைகளை வந்து அங்கே பார்த்துருக்கோம். சரி நம்மளும் அப்ரோச் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேரில் பார்க்கலான்றதுக்காக வந்திருக்கோம். ரொம்பவே சிறப்பாக இருக்குது. ஒரு மாடல்னு சொல்கிற அளவுக்கு எல்லாமே எடுத்துக்காட்டாக இருக்குது. தென்னை மரங்களுக்கு இடையில பார்த்திங்கன்னா வாழை மரம், இந்த கொக்கோ மரம், தென்னை மரத்துலேயே பார்த்திங்கன்னா மிளகு கொடி வச்சிருக்கிறது, அதுலேருந்து விழுகிற அந்த இலைதழைகளை வச்சு அதுக்கே உரமாக போடுறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப எடுத்துக்காட்டாகவும் இருக்குது. முன்மாதிரியாக இருக்குது எல்லாத்துக்குமே.
ஆடு, கோழி, மான் கோழி, கொக்கு, குதிரை பார்த்தேன். நாங்கள் வந்தோம், ஜாலியாக இருந்துச்சு. நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க.